மந்திகை எரிபொருள் நிலையத்துக்கு முன்பாக 10.5 பரப்பு காணி விற்பனைக்கு இருக்குது. இதில் வந்து ஒரு திருமண மண்டபமோ அல்லது ஹோட்டலோ அமைக்கிறதுக்கு வசதியான இடம் இந்த இடத்துல. இது பிரதான வீதியை முகப்பாக கொண்டு அமைந்ததால் இதில் ஒரு ஹோட்டலோ இல்லாட்டி திருமண மண்டபங்களோ கட்டக்கூடிய வசதி இந்த காணியில் இருக்குது. உங்களுக்கு காணியின் மேலதிக தகவல் ஏதாவது தேவைப்பட்டு நமது தொலைபேசி இலக்கத்தில் தொடர்பு கொள்ளலாம். இந்த காணி வந்து ஒட்டு பரப்பு காணி. இந்த விலை வந்து 1,10,00,000 ரூபாய். மற்றது 10.5 பரப்பு காணி இருக்குது. இது மந்திகை எரிபொருள் நிலையத்துக்கு நேர ஒப்போசிட்டாக நேரடியாக நேர முன்னுக்கு இருக்கிற காணி தான் இந்த காணி.